ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்ருக்கோம். மாடி செடி கொடிகள்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவை கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். என்ன பதிவுனா, வீட்டில் வந்து எலுமிச்சை செடி வளர்க்குறீங்க. அந்த எலுமிச்சை செடியில் வந்து பூக்களே வரல, ஒன்றுமே வரல, இலைகள் மட்டும் தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. முதல் காரணம், நீங்கள் அந்த செடியை எதன் மூலமாக வளர்த்தீங்க? எலுமிச்சை விதை மூலமாக வளர்த்துருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அந்த பலனை எதிர்பார்க்க முடியாது. அதற்கு நீங்கள் எத்தனை வருடங்கள் காத்திருக்கணும் அப்படின்னா 5 முதல் 10 வருடங்கள் காத்திருக்கணும். மாடி தோட்டம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சின்ன தொட்டி இல்லாட்டா 10 லிட்டர் 20 லிட்டர் தொட்டியில் தான் நம்ம வளர்க்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, விதையின் மூலமாக செடிகளை வளர்ப்பது தவிர்க்கணும். அது நமக்கு பலன் தராது. அப்போ எப்படிப்பட்ட செடிகளை வாங்கணும் அப்படின்னா, நர்சரியில் ஒட்டு ரகங்கள் இருக்கும். பாலாஜி ஒட்டு ரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பல ஒட்டு ரகங்கள் உண்டு. அந்த ஒட்டு ரகத்தின் மூலமாக நீங்கள் செடியை வளர்க்கணும். அந்த ஒட்டு ரக செடிகள் தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லும்போது குட்டு ரக செடிகளை நம்ம வாங்கி வளர்க்கணும். அதுதான் சிறந்தது. அப்படிப்பட்ட செடிகளை வளர்க்கும் போது தான் அது ஒரு வருடம் 2 வருடத்தில் நமக்கு காய்களை கொடுக்கும். அந்த விதையின் மூலமாக வளர்க்குறது 10 வருடங்கள், 5 to 10 வருடங்கள் ஆகும். அது ரெண்டாவது மரம் மாதிரி வளரும். இது குட்டை ரக செடிகளை போல் வளராது. இப்போ இந்த எலுமிச்சை செடி காய்க்கலை அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த Satha garden பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden சேனலை ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே செல்வதற்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் அவசியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், இப்போ பாருங்கள், நம்முடைய எலுமிச்சை செடி வந்து நல்ல பூ விட்டு பூ விட்டுருக்கு பாருங்கள். கொத்து கொத்தான பூக்கள் இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த சின்ன தொட்டியில் இந்த பாருங்கள், உள்ள அந்த எலுமிச்சை கன்று எவ்வளோ அழகாக பூவிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு என்னென்ன நாங்கள் செஞ்சோம், அதுக்கு என்னென்ன தேவை, இந்த பூக்கள் இது மாதிரி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். மொதல் நீங்கள் அதை அப்படியே கவனிங்க, ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள். மொதல் இந்த செடிக்கு வந்து சூரிய ஒளி வந்து ரொம்ப அவசியம். சூரிய ஒளி வந்து 8 மணி நேரம் வேணும். 8 மணி நேரம், 6 to 8 மணி நேரம் இருந்தால் தான் இது வரும். அதனால் சூரிய ஒளி படுற இடத்துல வைங்க. நிழலான இடத்துல இந்த செடி வைக்கும்போது இந்த செடி வந்து உங்களுக்கு பலன் கொடுக்காது. ரெண்டாவது, செடிக்கு தண்ணீர் மேலாண்மைங்கிறது, வாட்டரிங்கிறது ரொம்ப அவசியம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா, தண்ணீர் வந்து மண் காஞ்ச பின்னாடி தான் தண்ணீரை ஊற்றணும். அப்போ காஞ்சி லேசாக இலை வாடின மாதிரி தெரிஞ்சாலும் ரொம்ப சந்தோஷந்தான். அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. இதனால் பண்ணுறதுனால அந்த செடிக்கு சிறு அழுத்தம் ஏற்பட்டு அந்த செடியானது ஒரு ஷாக்குனால் பூக்க துவங்கும். அதாவது மண் காஞ்ச பின்னாடி நம்ம ஊற்றணும். என்றைக்குமே தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் இந்த பூக்காது. அடுத்து வந்து இதுக்கு நியூட்ரிஷன்ஸ் குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த செடியில் வந்து நைட்ரஜன் சத்து ரொம்ப இருக்கிறனால இலைகள் மட்டும் கொத்து கொத்தாக பூக்கும். ஆனால் பூக்கள் வராது. பூக்கள் பூக்கிறதுக்கு பாஸ்பரஸ், பொட்டாசியம் அவசியம். இது எதில் இருக்குன்னா எலும்பு தூளில் இருக்குது, இல்லாட்டா அந்த முட்டை ஓடில் இருக்குது. இதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொட்டாசியம் சத்து ரொம்ப இருக்கிறனால ஒரு கைப்பிடி அளவு அதை நம்ம செடியை சுற்றி போட்டு நமக்கு தண்ணி ஊற்றுறோன்னா இந்த செடியானது சிறப்பாக வளரும். அப்புறம் இல்லைன்னா இதில் பிஹெச் குறைபாடுனால இந்த செடி வளராமல் போகலாம். ஏன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒரு பிஹெச் உண்டு. பிஹெச் குறைபாடுனால இந்த செடி வளராமல் போகலாம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அதற்கு புளிச்ச மோரை தண்ணீரில் ஊட்டு கலந்து வேரில் ஊற்றுனா பிஹெச் லெவலை வந்து சரியாயிரும். சரி, அதுக்கு வேறு என்ன இருக்குது அப்படின்னா இந்த செடியை வந்து இந்த மாதிரி பூக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், செடியை சுற்றி கவாத்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லா இலையையும் வெட்டி விட்ருக்கோம் பாருங்கள். இது மாதிரி எல்லா இலையும் வெட்டி விட்டாதான் இந்த செடியானது கிளைகள் புதுசாக வரும். புதிய கிளைகள் இருந்தது வந்து உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் வரும். அதுக்கடுத்து இந்த செடிக்கு உரம் அப்படின்னா மண்புழு உரம் அல்லது தொழு உரம் போடலாம். அதோட வேப்ப புண்ணாக்க நம்ம சேர்த்து போடணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா மண்ணை கிளறி விடணுங்க. மண்ணை கிளறி விட்டால் தான் காற்று உள்ளுக்க போகும். காற்று உள்ளுக்க போனால் தான் அந்த செடிகளானது சிறப்பாக வளரும். அப்புறம் இதுக்கு வந்து தேவை ஏற்பட்டால் எப்சம் சால்ட்டை வந்து ஒரு தேக்கரண்டியில் ஒரு தண்ணியில் கலந்து மேலே தெளித்து விடலாம். தெளித்து விடுறனாலையும் வரும். அதுக்கடுத்து மொதல் நீங்கள் வாங்குகிற செடி ஒட்டு செடியாக இல்லாட்டா அந்த விதை மூலம் வளர்ந்ததா அப்படிங்க பாருங்கள். விதை மூலம் வளர்ந்தது அப்படின்னா 5 முதல் 10 வருடங்கள் ஆகும். அதனால நமக்கு லாங் ஸ்டாண்டிங்காக நம்ம நிற்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒட்டு ரகத்தின் மூலமாக வாங்குகிற செடியானது ஈஸியாக பலனளிக்கும். இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த செடி எப்படி பூத்திருக்கு பாருங்கள். இப்போ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம கவாத்து பண்ணது. இங்கே பாருங்கள், கவாத்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லா இலையும் கிளையையும் கவாத்து பண்ணிகிட்ருக்கோம். கவாத்து பண்ணணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த செடியில் வந்து தேவையில்லாமல் வளர்ந்துருக்கோம் பாருங்கள்.
தேவையில்லாத களைகளெல்லாம் எடுத்துருங்க. இந்த தேவையில்லாத களைகள் என்ன செய்யும்னா, நம்ம செடியினுடைய சத்தை ஃபுல்லாக உறிஞ்சி அது வளரும், நம்ம செடியை வளர விடாது. அதனால் தேவையில்லாத களைகளை எடுங்க. அதுக்கடுத்து மண் பாருங்கள். மண்ணினுடைய தன்மை முக்கியம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் காற்று உள்ளுக்கு போகும். இந்த பாருங்கள், அப்போ தான் காற்று உள்ளுக்கு போகும். இது மாதிரி பண்ணும்போது நம்ம பண்ணணும். இப்போ செடியை வந்து கவாத்து பண்ணணும். ரெண்டாவது வந்து களைகள் எடுக்கணும். மூணாவது வந்து அந்த மண் வந்து பொல பொலன்னு இருக்கணும். ரெண்டாவது மண் கலவையும் ரொம்ப முக்கியம். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு ஆட்டு உரம், இதை கலந்து வைக்கணும். இதுக்கடுத்து கவாத்து பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் பூக்க தொடங்கும். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா, புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அது மீது தெளிக்கணும். புளிச்ச மோர் அது மீது தெளிக்கும் போது பூக்கள் கொத்து கொத்தாக வரும். இப்போ இந்த செடி பூக்களை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு செடி உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடி பாருங்கள், இதுவும் எலுமிச்சை தான். இதை கட் பண்ணலை பாருங்கள், கவாத்து பண்ணலை, அப்படியே பெருசாக போயிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடியை நம்ம வந்து பூக்க வைக்கணும்னா கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணால் தான் பூக்கும். இந்த செடி இப்படி இருக்கும்போது இந்த செடியை வந்து நம்ம கவாத்து பண்ண தான் பூக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணால் தான் பூக்கும், இல்லைன்னா இந்த பாருங்கள், இதே மாதிரி எல்லா செடியையும் நம்ம கவாத்து பண்ணி விடணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, இந்த பூக்கள் பூக்கும். இந்த பாருங்கள், இந்த பூக்கள் பூக்கிற ஸ்டேஜில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த புளிச்ச மோர் சொன்னோம். அதுக்கடுத்து பூக்கள்லாம் காய்களாக மாறுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம அந்த தேன் கலந்த நீரை தெளிக்க வேண்டும். அதாவது 2 லிட்டர் தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம வந்து தேனை கலந்து ஸ்ப்ரே பண்ணணும் வரணும். ரெண்டாவது, இந்த பூக்கள் பூக்களை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, கால்சியம் சத்து குறைபாடு. இப்போ இதுக்கு வந்து கால்சியம் சத்து நம்ம போட்டிருக்கோம். அந்த கால்சியம் சத்து குறைபாடை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த முட்டை ஓடில் வந்து கால்சியம் இருக்குது. இந்த முட்டை ஓடை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே அந்த செடியை வந்து இது மாதிரி நொறுக்கி செடியை சுற்றி போடலாம். இந்த பாருங்கள், ஆனால் இந்த கால்சியம் வந்து கரைஞ்சி நம்ம செடிக்கு போகிறதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும். அப்போ இதை மிக்சியில் போட்டு கூட நம்ம பண்ணலாம். அப்படி போட்டாலும் நீண்ட நாள் ஆகும். இந்த செடிக்கு உடனடியாக பலன் அளிக்கணும்னா என்ன செய்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், சுண்ணாம்பு. இதை கால்சியம் வேண்டிய அளவு இருக்குங்க. அதனால் இதை நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஒரு டப்பாவை வாங்கி ஒரு வாழையில் கலந்து அப்படியே செடிக்கு ஊற்றிடலாமான்னா, அப்படியே ஊற்றினா முடிஞ்சு போச்சு, செடியை மூடிட வேண்டியதுதான், அப்படியே எரிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த பாருங்கள், இந்த அளவு எடுத்துக்குங்க. இதுக்கு மேலெல்லாம் எடுக்க வேண்டாம், இந்த அளவு எடுத்துக்குங்க. இந்த தண்ணியை பாருங்கள், இதில் போடுங்க. நல்லா கலங்க, அந்த கால்சியம் வந்து கரையணும். இந்த பாருங்கள், இந்த தண்ணியை வந்து அந்த செடியை சுற்றி ஊற்றி விடுங்க. இந்த பாருங்கள், கால்சியம் நிறைந்த தண்ணி எப்படி ஊற்றுறோம் பாருங்கள். அவ்வளோதாங்க, இது முடிஞ்சு போச்சு. இப்போ கால்சியம் சத்து இதுக்கு வந்துடும். இப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இப்போ பூக்கள், இப்போ கால்சியம் ஊற்றியாச்சு, இப்போ பூக்கள்லாம் வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ தாங்க நாங்கள் முக்கியமான ஒன்று. இப்போ தேன் கலந்த தண்ணி ஒரு ஸ்பூன் போதும். இந்த அளவு ஸ்பூனில் எடுத்து இந்த லிட்டர் தண்ணியில் ஊற்றி கலந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்ப்ரேயரை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா கலக்கிக்கிட்டு இந்த செடிக்கு முழுவதும் அடிச்சு விடுங்க. இந்த பாருங்கள், செடி முழுவதும் அடிச்சு விடுங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த எறும்பு வந்துடாதா அப்படின்னு. நம்ம கலக்கிறது வந்து ஒரு ஸ்பூன் தாங்க, இதில் எறும்பெல்லாம் வராது. இந்த வாசனைக்கு தேனீக்கள் வரும். அப்போ மகரந்த சேர்க்கை ஏற்பட தாங்க இந்த தேனை கலக்கிறோம். வாசனைக்கு மகரந்த சேர்க்கை, அந்த தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கை ஏற்படும். அப்போ அந்த பூக்கள் எல்லாம் காய்களாக மாறும். இந்த காய்களாக மாறுற ஸ்டேஜில் நம்ம கடலை புண்ணாக்கை வந்து தண்ணியில் ஒரு நாள் ஊற வச்சு அந்த செடிக்கு ஊற்றுங்க. பெரிய பெரிய காய்களாக பெறலாம். இதுதாங்க நம்ம எலுமிச்சை வளர்ப்பு. அப்போ எலுமிச்சை வளர்க்குறதுக்கு மொதல் வந்து விதை மூலமாக செடியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஒட்டு ரகத்தை எடுக்கணும், அது குட்டை ரகத்தை எடுக்கணும். மண் வளம் முக்கியம்னு பார்த்தோம். அதுக்கடுத்து மண்ணில் ஆக்சிஜன் அளவு போகிறதுக்கு வேணும்னு பார்த்தோம். அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்னா, செடியை கவாத்து பண்ணணும்னு பார்த்தோம். கவாத்து பண்ண பின்னாடி அந்த செடியை வந்து என்ன செய்யணும்னா, புளிச்ச மோரை தெளிக்கணும். அப்போ பிஹெச் லெவல் கரெக்டாகும்னு பார்த்தோம். அப்படி இல்லைன்னா எப்சம் சால்ட்டை தண்ணியில் கலந்து கூட நம்ம பண்ணலாம். பூக்கள் வந்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தேன் கலந்த நீரை தெளிக்கணும். பூக்கள் வரலைன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சுண்ணாம்பை வந்து தண்ணியில் கலந்து ஊற்றணும்னு பார்த்தோம். இது மாதிரி பண்ணும் பொழுது உங்களுடைய தோட்டத்து எலுமிச்சை செடியும் பூக்கும், உங்கள் தோட்டத்துலேயும் எலுமிச்சை காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கும். எலுமிச்சை பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடித்திருந்தால் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.